அந்தர் பல்ட்டி அடித்த கே பி முனுசாமி அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலராக நமது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துணை பொதுச் செயலராக கே பி முனுசாமியும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட கே பி முனுசாமி தான் திடீரென அந்தர் பல்ட்டி அடித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுக என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற இயக்கம், இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம். அந்த இயக்கம் தற்போது தடுமாறிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளிவந்தாலும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழ் அதிமுக என்பது ஸ்ட்ராங்காகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் அதிமுகவிலே முக்கிய தலைவராக இருந்த போதிலுமே, மூத்த தலைவராக இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமியை இதுவரைக்கும் அசைத்து கூட பார்க்க முடியல. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் கொடுத்த அறிவிப்புகளுக்கு எந்த பயமுமின்றி அவருடைய பதவிகளை பறித்திருக்கிறார். ஆனால் செங்கோட்டையனால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பட்ட சூழலில் சசிகலாவுடன் திடீரென ரகசியமாக பேச்சுவார்த்தை என்பது பேசியிருக்கிறாராம் நமது அதிமுக இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலரான கே பி முனுசாமி அவர்கள். ஆறு பேர் கொண்ட ஆறு பேர் கொண்ட நபர்கள் நாங்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் இரண்டு முறை ஒருங்கிணைப்புக்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை கொடுத்திருந்தார் நமது செங்கோட்டையன் கடந்த இந்த மாதம் ஐந்தாம் தேதி வாக்கிலே. ஆறு பேரிலே கே பி முனுசாமியும் ஒரு நபராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கே பி முனுசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது இல்லை அப்படிங்கிற அறிவிப்பை கே பி முனுசாமி தான் வெளியிட்டார். மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது போடப்பட்டு அறிவிப்பு என்பது வெளியிடப்படுகிறது. அந்த நேரத்திலே சசிகலா அம்மையார் நேரடியாக கே பி முனுசாமியுடைய தொலைபேசிக்கே தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார் அப்படிங்கிற தகவல்லாம் அந்த நேரத்திலே மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் நேற்று தினம் நமது கே பி முனுசாமி அவர்கள் திடீரென சசிகலாவுடன் உடன் ரகசியமாக தொலைபேசியிலே பேசியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தை என்பது கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு மேல் நீடித்திருக்கிறது. அதன் காரணமாக கே பி முனுசாமியும் விலகப் போகிறாரா அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் அதிமுகவிலே ஒரு பக்கம் வெளிவந்து கொண்டிருந்தாலுமே கே பி முனுசாமி எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவுகளை எடுக்கிறாரோ, அதாவது அதிமுகவுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவுகளை எடுக்கிறாரோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வேளையில் அதிமுகவை பற்றி பலவிதமான வதந்திகளும் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. கே பி முனுசாமி அந்தர் பெல்ட்டி அடித்து விட்டார், ஜெயக்குமார் திமுகவிலே இணையப் போகிறார், இல்லல்ல ஜெயக்குமார் சசிகலாவுடன் இணையப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள்லாம் வெளிவந்து கொண்டிருந்தாலுமே அவை அனைத்து முற்றிலும் ஒரு வதந்தியாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆக மொத்தத்தில் கே பி முனுசாமி அவர்கள் நமது சசிகலாவுடன் தொலைபேசியிலே பேசியிருக்கிறாரா அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இது மிகப்பெரிய ஒரு வதந்தியாக பார்க்கப்பட்டாலும் ஒருவேளை பேசியிருப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்குமோ அப்படிங்கிற கோணத்திலும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அதை உற்று நோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இப்போ இன்னும் அதிமுகவிலிருந்து ஒரே ஒரு முக்கியமான தலைவர் கே பி முனுசாமியோ அல்லது எஸ் பி வேலுமணியோ தங்கமணியோ ஜெயக்குமாரோ யாரோ ஒருவர் செங்கோட்டையனுடன் இணைந்து விட்டால் கண்டிப்பாக அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பிரச்சனை வருவது உறுதி அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.